இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
ஒரு மீண்டும் பாஜக ஆட்சி சாத்தியமா சார்? 400ங்கிற பாஜகவுடைய கனவு சாத்தியமா?
அவங்க ஒரு 400ன்னு சொல்லும்போது ஒரு பெரிய நம்பிக்கையில சொன்னாங்க. ஆனா அதற்கு பிறகு இரண்டாம் கட்ட தேர்தல் நடந்த போதே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கேம்பெயின் மேனேஜர்ஸ் சொன்னது வந்து மக்கள் ஆர்வமா வாக்களிக்க வரல அப்படின்னு கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியே மாத்துறாங்க. 400 இடத்துல இருந்து இப்படி கடைசியில வந்து பார்டர்ல பாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சமரசம் வந்த போதே ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தல் வந்து பாஜகவிற்கு அவ்வளவு சுலபமான தேர்தல் அல்ல. இந்த முறை நீங்க வந்து பாத்தீங்கன்னா மோடி அலை என்பது பெரிதா இல்லை. அதே போல இந்த கம்யூனல் அலை என்று சொல்லக்கூடிய சிறுபான்மைக்கு எதிரான அலை அதுவும் வந்து பெருசா, இந்துத்துவ அலை வந்து பெருசா இங்க இந்த முறை எடுபடல இல்லை.
இந்த தேர்தலில் எந்த அலையுமே இல்லை.
அப்போ
குறிப்பாக கெஜ்ரிவால் ஃபேக்டர் பாஜகவுக்கு எப்படி சார் இருக்கு?
நிச்சயமா நீங்க இப்ப கெஜ்ரிவால் வந்து அவர் தான் ஸ்ட்ராங் ரிப்ளை கொடுக்குறாரு. அது எதிர்பாராத ஒண்ணு பிஜேபிக்கு. கெஜ்ரிவால் வெளியே வந்து பேசுவார் அப்படிங்கிறது அவங்க எதிர்பார்க்காத ஒண்ணு. ராமர் கோயில் கட்டும் போதே அவங்களுக்கு பெரிய ஒரு வரவு, அவசர அவசரமா கட்டுனாங்க, அவசர அவசரமா திறந்து வச்சாங்க அப்படிங்கிறதே இருக்கு. இது ஒரு பக்தியா பாக்குறவங்க வேணா கொஞ்சம் வந்து ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுது.
ஓகே,
மற்றபடி பெரிய அளவுக்கு ஒட்டுமொத்தமான இதுல கிரியேட் பண்ணாது. இப்ப இந்திய தேசியம் பேசக்கூடிய அமித்ஷா அன்னைக்கு என்ன சொல்றாரு? நீங்கள் தமிழ் மொழி பேச தெரிந்த ஒருவர் உங்களுக்கு முதல்வராக வர வேண்டுமா, அல்லது வந்து ஒடிய மொழி பேச தெரிந்த முதல்வராக வரும்போது அப்ப இந்திய தேசிய கான்செப்ட் அவர் எங்க போச்சு? மொழிவழி தேசிய அரசியலை கையில எடுக்குது.
அரசியலை பாஜக கையில் எடுக்கிறாங்க.
ஸோ இதெல்லாமே குழப்பமானதுன்னு சொல்றேன், தெளிவு இல்லை.
ஓகே, பாஜகவுக்கு மீண்டும் வருவாங்களா வரமாட்டாங்க?
பாஜக மீண்டும் வருவாங்களா அப்படின்னு வந்து உறுதியா சொல்ல முடியாது.
தமிழின் முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு விஸ்வநாத் அவர்கள். வணக்கம் விஸ்வா சார்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக இந்திய அரசியலை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான காலகட்டம். 7 கட்டங்களாக தேர்தல் நமக்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருந்தாங்க. அதில் 5 கட்ட தேர்தல் முடிந்து விட்டது. இன்னும் 2 கட்ட தேர்தல் தான் இந்திய அளவில் பாக்கி இருக்கு சார். குறிப்பாக இப்போ ஒரு காபந்து அரசாங்கம் பாஜக தான் இருக்காங்க. ஸோ இந்த தேர்தலுக்கு முன்னாடியே பாஜக ஒரு நரேட்டிவை செட் பண்ணாங்க சார். கிட்டத்தட்ட 3வது முறையும் மோடி தான் பிரதமர். 400 இடங்களுக்கு மேலாக பாஜக ஜெயிக்கும், 400 இடங்கள் உறுதின்னு தமிழ்நாட்டிலேயே மோடி அவர்கள் பேசியிருக்கார் சார். குறிப்பாக இந்த 5 கட்ட தேர்தல் பிரச்சாரங்களை பார்க்கும்போது, இந்த வாக்குப்பதிவு சதவீதத்தை பார்க்கும்போது ஒரு பத்திரிகையாளரை நீங்க வந்து எப்படி இதை அனாலிசிஸ் பண்றீங்க? ஒரு மீண்டும் பாஜக ஆட்சி சாத்தியமா சார்? 400ங்கிற பாஜகவுடைய கனவு சாத்தியமா? உங்களுடைய அப்சர்வேஷன் என்னவா இருக்கு சார்?
அவங்க ஒரு 400ன்னு சொல்லும்போது ஒரு பெரிய நம்பிக்கையில சொன்னாங்க, 400 இடங்கள் அப்படின்னு ஒரு முழக்கத்தை முன் வச்சாங்க.
ம் ம்
ஆனா அதற்கு பிறகு இரண்டாம் கட்ட தேர்தல் நடந்த போதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேம்பெயின் மேனேஜர்ஸ், மோடி அவருடைய கேம்பெயின் மேனேஜர்ஸ் வந்து சொன்னது வந்து மக்கள் ஆர்வமாக வாக்களிக்க வரல அப்படின்னு கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியே மாத்துறாங்க.
ம் ஓகே,
அவங்க கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி மாற்றும் போதும் அப்போ தான் அவர் வந்து அதற்கு பிறகு வந்து இது 10 ஆண்டு காலம் செய்தியாளர்களை பத்திரிகையாளர்களை சந்திக்காத வந்து நேர்காணல் கொடுக்குறாரு. அவர் 1 to 1 interviews கொடுக்க ஆரம்பிக்கிறார்.
இன்டர்வியூஸ் கொடுக்குறாரு.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியருக்கும் எமக்கு வந்து ஒரு பிரிவினை உண்டாக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் அந்த வேற மாதிரி தன்னுடைய பரப்புரையை மாத்துறார். அதற்கு அடுத்த 2 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா வந்து என்ன சொல்றாரு, பசுவதை செய்பவர்களை தலைகளாக கட்டி தொங்க விடுவோன்றார். ஸோ அப்போ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா மோடி வந்து திரும்பவும் வந்து ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கருத்தை சொல்வது போல அப்படியே கொண்டு வர்றாரு. ஸோ இவங்க இதுலேயே ஒரு தடுமாற்றத்தை முதல்ல நம்ம பார்க்க முடியுது.
மோடியே பிரச்சாரத்தில் சொல்லும் போது முஸ்லீம்களை வந்து இன்டைரக்டா வந்து அதிகமாக குழந்தை பெற்றுக் கொள்பவர்கள், இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவல்காரர்கள் அப்படிங்கிற ரீதியிலான வார்த்தைகளை நிறைய யூஸ் பண்ணாரு.
அப்போ அதற்கு பிறகு ஆமா
அதுவே ஒரு சர்ச்சையா மாறுனுச்சு.
சொல்லிட்டு அப்புறம் என்ன சொன்னார், நான் ஏழைகளை சொன்னேன் நான் அப்படின்னு சொல்லி மாத்துறாங்க. ஸோ என்னன்னா மொத்தத்தில் வந்து உங்களுடைய பரப்புரையில வந்து ஒரு தெளிவு இல்லை, ஒரு வலிமை இல்லை, உறுதியான இதுதான், இது இந்த முழக்கத்தை வைத்து தான் இந்த தேர்தலை நாங்கள் வந்து எதிர்கொள்ளப் போகிறோம் அப்படின்னு இல்லாமல் மாறாக இவங்க வந்து நிறைய தடுமாற்றங்கள் இருக்குது இந்த பரப்புரைகள்லேயே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமாஜ்வாதி கட்சிக்காரர்கள், காங்கிரஸ் கட்சிக்காரர்கள்லாம் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் அப்படின்னு ஒரு கேம்பெயினை போய் நேற்று தொடங்குறாங்க அவங்க.
ஆமா, ராகுல் காந்தி பிரதமராவதற்கு பாகிஸ்தான் விரும்புகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க.
அதற்கு ஆமாம் பாகிஸ்தான். ஸோ இவங்க வந்தாங்கன்னா பாகிஸ்தான் இதில் தீவிரவாதிகள்லாம் பயங்கரவாதிகள்லாம் வெளியில் வந்துடுவாங்க, சிறையில் இருக்கிறவங்கலாம் 10 ஆண்டுகள் எங்கள் திட்டத்தை குலைத்து விடுவார்கள், ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டுருவாங்க, இப்படின்லாம் வந்து பண்ணுறது வந்து இது ரசிக்கும்படியான ஒரு பரப்புரை இல்லை.
ஒரு கட்டத்துக்கு மேல போய் ராமர் கோவில புல்டோசரை வச்சு இடிச்சிருவாங்கிற அளவுக்கு பேசுறாங்க.
ஆமாம் ஆமாம். இது என்னன்னா உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற கல்வியறிவு குறைவாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து எடுபடும். அது வந்து வெறும் பக்தி மட்டுமே முன்னிலைப்படுத்தக்கூடிய இந்த இந்துத்துவ அந்த அந்த ட்ரம்ப் கார்டு வந்து அது வேணா ஒரு அளவுக்கு பண்ணுமே தவிர இந்திய அளவில் அது வந்து பெரிய தாக்கத்தை உண்டாக்காது அப்படிங்கிறது.
Okay sir.
So இவங்களுடைய 10 ஆண்டு காலம் என்ன சாதனைகள் செஞ்சாங்க அப்படிங்கிறது எங்கேயுமே சொல்லல. நாங்கள் நல்லது செய்தோம், நல்லது செய்தோம், நிறைய ஸ்கீம்ஸ் செஞ்சோன்னு சொல்றாங்களோ அதை முன்னிறுத்தி வந்து பெரிய கேம்பெயினாகவே இல்லை.
ஓகே.
மாறாக இப்படிப்பட்ட ஒரு கேம்பெயின் எடுக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று இந்த ஸ்ட்ராட்டஜி மாறுது. இரண்டாவது, இப்போ 400ன்னு சொல்லிட்டு வந்து பிஜேபிக்காரங்களே இப்போ 400லேருந்து குறைஞ்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறாங்க.
ம்.
நீங்கள் அவங்களுடைய ஆதரவாளர்கள் எடுத்துக்காட்ட பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாரு, ஏன் 275 சீட்டு வந்தால் நாங்கள் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண மாட்டோம்னு சொல்லவா போகிறாங்க, எப்படி இருந்தாலும் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண தான் போகிறாங்க அப்படின்னு அப்படி வந்துட்டாங்க.
ம் ம். ஓகே. ஆமா.
காம்ப்ரமைஸுக்கு வந்து 303 அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே போல் இவங்க பிஜேபியினுடைய ஆதரவு பத்திரிகைகள், ஆதரவு ஊடகர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட வந்து 300 350ங்கிற ரேஞ்சுக்கு வர்றாங்க அவங்க.
ம் ம். ஓகே.
அப்போ இது அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுதி குறைஞ்சிக்கிட்டே வருது அவங்களதுல.
ஆனாலும் மோடி தான் பிரதமருங்கிறதுல எல்லாருமே உறுதியா இருக்காங்களே சார்.
இல்லை இதில் நீங்கள்
பிரசாந்த் கிஷோர் அதை தானே சொல்றாரு, மோடி தான் மூன்றாவது முறையும் பிரதமர்னு அவரும் சொல்றாரு.
பிரசாந்த் கிஷோரை வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான நேர்மையான ஒரு வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணாருன்னு சொல்ல முடியாதுங்க.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாடகை ஒரு நிறுவனம் தான் நடத்துறாரு அவர். ஏன்னா அவர் வந்து திமுகவுக்கும் பணியாற்றுறாரு, காங்கிரஸுக்கும் பணியாற்றிருக்காரு, பிஜேபிக்கும் பணியாற்றிருக்காரு, அதே போல வந்து வெஸ்ட் பெங்காலையும் பணியாற்றிருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு ஹையர் பண்ணால் அதற்கான பணியை செய்யக்கூடிய, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ல தான் அவர் பெட்டர்னு எனக்கு தோணுது. மற்றபடி வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. லுக் அண்ட் ஃபீலை மாற்றுவார். ஒவ்வொரு தலைவருக்கும் போய் லுக் அண்ட் ஃபீலை மாற்றுவார். அப்புறம் நீங்கள் போயிட்டு இப்போ ராகுல் காந்திக்கு என்ன சொன்னார், ஒரு கைத்துக்கட்டில் போட்டு உட்காந்து மக்களோட மக்களாக பேசுங்க அப்படின்னு ஒரு கேம்பெயின் பண்ணார். வெஸ்ட் பெங்காலில் போயிட்டு வந்து அவங்க தீதி வந்து டீ குடிக்கலாம் வாங்க தீதின்னு ஒன்று கொண்டு வருவார். அதே போல் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களை வந்து ஒரு லுக் அண்ட் ஃபீலை மாற்றி ஊர் ஊராக கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு மக்களோட மக்களாக பழகிற மாதிரியான ஸ்ட்ராட்டஜி. இது மாதிரியான ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் தான் அதிகமாக இருக்குமே தவிர இன்டெப்த் அனாலிசிஸ்ங்களாக கிடையாது. தொடக்கத்துலேருந்தே அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன, எந்த கட்சி ஜெயிக்குமோ அந்த கட்சியில் போய் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக உள்ள
Yes, okay. ஜெயிக்கிற குதிரை மேல பந்தயம் கட்டுவாரு.
ஆமாம், தோக்கிற கட்சியில் போய் இவர் வந்து தூக்கி நிறுத்தினதா அடையாளமே இல்லை. இப்போ நீ அப்படி பார்க்க போனால் நீங்கள் வந்து ராகுல் காந்தி வந்தார் இல்லையா, ராகுல் காந்தி இந்த காலகட்டத்தில் பிஜேபி வந்து வலிமையாக இருக்கிற காலகட்டத்தில் ராகுல் காந்தி தூக்கி நிறுத்தி ஜெயிக்க வச்சிருக்கணுமே, ஏன் ஜெயிக்க வைக்க முடியல அவர்னால? இப்பவும் பிஜேபி பக்கம் தான் நிற்கிறார் அவர். ஸோ அதனால் அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாகவே நான் எடுத்துக்க மாட்டேன் என்னோட பர்சனலாக.
ஓகே
அதனால் அவருடைய ஆத்தென்டிக் எடுத்துக்க முடியாது. ஆனால் நீங்கள் மற்ற எடுத்துக்காட்டு இந்தியா டுடே ஒரு பேனல் வந்து உட்கார்ந்து ஒரு சீனியர் எடிட்டர்ஸ் பேனலுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதில் மெஜாரிட்டியாக சொல்லக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா 272 அந்த ஒரு பார்டரில் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து மீண்டும் வந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹங் பார்லிமெண்ட் கூட வர்ற மாதிரி இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவங்க வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருக்கு.
ஓகே.
ஸோ இந்த சமரசம் இருக்கு இல்லைங்களா, 400 இடத்துல இருந்து இப்படி கடைசியில் வந்து பார்டரில் பாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சமரசம் வந்த போதே ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தல் வந்து பாஜகவிற்கு அவ்வளவு சுலபமான தேர்தல் அல்ல.
ம் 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 ம்
10 ஆண்டு காலம் நாங்கள் மிகப்பெரிய சாதனை செய்த மக்கள் மனதெல்லாம் வென்று விட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவுக்கு இந்த அவருடைய ரியாக்ஷன்ஸும் வரக்கூடிய
எந்த வகையில சார் பாஜகவுக்கு சவாலான தேர்தல்னு சொல்ல வரீங்க?
ஏன் நான் 400 இடத்துல இருந்து இப்போ வந்து பார்டர் மார்க்குக்கு ஏன் வரணும்? பொதுவாக என்ன, எதுக்காக இந்த வந்து இந்த ஒரு இந்த வாதம் வந்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது மக்களுக்கு வந்து ஒரு அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை, எதிர்மனநிலை உருவாகும்.
மனநிலை.
10 ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நான் தொடக்கத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக வந்து மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு.
ஓகே.
இவர்கள் முன்னிறுத்துவதெல்லாம் வந்து இந்த கோவில், மதம், இது போல தான் முன்னிலைப்படுத்துறாங்க அப்படிங்கிறது பிஜேபிக்காரங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு அரசாட்சி என்பது வந்து ஒரு கவர்னன்ஸ் அப்படிங்கிறது வந்து இது மட்டுமே கவர்னன்ஸ் கிடையாது.
ம் ம்
மக்களுக்கான பொருளாதார வசதிகள், தொழில் முன்னேற்றங்கள். இன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் கடனாளி இல்லாத ஒரு குடும்பமே கிடையாது. ஒரு காலத்தில் அப்பா தான் ஹவுசிங் லோன் போட்டிருப்பாங்க. இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் 5 உறுப்பினர்கள் இருந்து 5 உறுப்பினர்கள் கடனாளியாக தான் இருக்காங்க. இப்படிப்பட்டவருக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்லக்கூடிய வேலை வாய்ப்பின்மை மிகப்பெரிய ஒரு பூதாகரமான பிரச்சனையாக இருக்குது.
ஓகே.
இதையெல்லாம் நீங்கள் வந்து பண்ணல.
அட்ரஸ் பண்ணல மோடி அவர்கள்.
ஸோ இப்போ ஆனால் என்ன அப்படின்னா, இப்போ நான் எல்லாத்துக்குமே இந்த வாதம் வர்றதுக்கு அதே சமயத்தில் ஏன் ஒரு டவுட்டாக பேசுகிறாங்கன்னா, காங்கிரஸ் வந்து ஒரு கட்டமைப்பு வலுவில்லாத கட்டமைப்பாக இருக்குது, இந்தியா கூட்டணியில் வந்து ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்பாக அப்படி இருந்திருக்கலாம். இப்போ சமீபமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு பிறகு நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அதையெல்லாம் தாண்டி கூட வந்து அவர்கள் இந்த ஒரு டெல்லியில நான் வந்து என்னுடைய சக பத்திரிகையாளர் நண்பர்கள்ட்ட பேசும்போது சொல்றாங்க, 50-50 தான் இப்போதைக்கு வாய்ப்பு இருக்கு, இது வரைக்கும் வந்த வாய்ப்பு. ஏன்னா அவங்க வந்து இப்போ வந்து உத்தரப்பிரதேசம், பீகார் அது ரெண்டுல வந்து ஓரளவுக்கு அவங்க மேனேஜ் பண்ண முடியும் பிஜேபினால. ஏன்னா நீங்க வந்து ரெண்டாவது தெரியும், இப்போ வந்து அவங்க கவர்மெண்ட் இருக்கு. ஆனால் மற்ற மாநிலங்களில் பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கொள்ளும்படியா இல்லை அப்படிங்கிறதா இருக்கு. நமக்கு இது
சார் ஃபார் எக்ஸாம்பிள் மத்திய பிரதேசில் பிஜேபி இருக்காங்க, ராஜஸ்தான்ல பிஜேபி இருக்காங்க, குஜராத்ல பிஜேபி இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இவங்க ஆளக்கூடிய மாநிலம் தானே சார்.
இருக்காங்க ஆளக்கூடிய மாநிலம்
மகாராஷ்டிரால அவங்களுடைய அரசாங்கம் தான் இருக்கு, கூட்டணி அரசாங்கம் தான் வச்சிருக்காங்க. அப்படி பீகார்ல சொல்ல வேண்டும் என்றால் நிதிஷ்குமாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க பாஜக. இப்படி பல்வேறு மாநிலங்கள்ல பாஜகவுக்கு ஆதரவு இருக்குல்ல சார்?
ஆதரவு இருக்குங்க. அதே வேளையில வந்து நம்ம வந்து மெயினாக பார்க்க வேண்டியது வந்து உத்தரப்பிரதேசம். ஏன்னா அதிக எண்ணிக்கையுடைய இடங்களுக்காக சொல்றோம் நம்ம.
ம்.
அந்த அடிப்படையில் தான் நம்ம அந்த யூபி சொன்னமே தவிர மற்றபடி எல்லா இடங்களும் பாஜக இருந்தாலும் கூட மக்களுடைய எண்ணங்கள் வந்து முழுமையான பாஜகவிற்கு ஆதரவாக இல்லை அப்படிங்கிறதான் காமிக்குது. ஏன்னா ஒட்டுமொத்தமாக இதுவரை பதிவான வாக்குகள்ல கிட்டத்தட்ட 2 விழுக்காடு வாக்குகள் கடந்த தேர்தலோட குறைஞ்சிருக்கு.
ஓகே சார், குறைஞ்சிருக்கு. ஆமா.
ஸோ அது அந்த டேர்ன் அவுட் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதா வந்து மெயினாக சொல்லப்படுது.
ம்.
இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இல்லை போஸ்டல் ஓட்டெல்லாம் இன்னும் எண்ணல, அதெல்லாம்
சார், மக்களுக்கு அந்த வாக்களிக்கக்கூடிய ஆர்வம் இல்லையா சார்? ஆல் ஓவர் இந்தியா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, தமிழ்நாட்டிலையும் குறைஞ்சிருக்கு, ஆல் ஓவர் இந்தியாலையும்.
இல்லை இல்லை இந்தியா முழுவதுமே அது நிலை. அதனால தான் நீங்கள் இப்போ எல்லா பத்திரிகைகளுமே அன்று மிகப்பெரிய சாதகமாக பேசிக்கொண்டிருந்த பத்திரிகை ஊடகங்கள் எல்லாம் இப்போ வேற வழி இல்லாமல் இப்போ இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் டேர்ன் அவுட் குறைஞ்சுது, அதுக்கு என்னென்ன காரணங்கள், அதுக்கு அவங்க பிஜேபி சைடில் சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் இல்லை, அன்னைக்கு வந்து அர்பன் ஓட்டு 2004 இதே மாதிரி தான் ஆச்சு.
குறிப்பாக நகர்ப்புறங்கள்ல வந்து பாஜகவுக்கு நிறைய ஓட்டு கிடைச்சிருக்கு
அது 2004. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஆமாம், இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ கிராமப்புற மக்களுமே நிறைய பிஜேபினால வந்து பெனிஃபிட் ஆயிருக்காங்க, பலன் அடைஞ்சிருக்காங்க.
14ல. Okay
அதனால இப்போ வந்து அந்த டேர்ன் அவுட்டுங்கிறது வந்து அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க. பட் அது அந்த காரணம் வந்து சரியான காரணமா இல்லை.
okay sir. North India
overall turn out குறைஞ்சிருக்கு, மக்கள்கிட்ட ஆர்வம் இல்லை. இவங்க சொல்றாங்க, அதை வந்து சிம்பிளா சொல்றாங்க. பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டே வந்து ஒரு ஆர்டிக்கிள் அழகா பண்ணியிருந்தாங்க. இந்த முறை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மோடி அலை என்பது பெரிதா இல்லை. அதே போல இந்த கம்யூனல் அலை என்று சொல்லக்கூடிய சிறுபான்மைக்கு எதிரான அலை அதுவும் வந்து பெருசா, இந்துத்துவ அலை வந்து பெருசா இங்க இந்த முறை எடுபடலை இல்லை.
இந்த தேர்தலில் எந்த அலையுமே இல்லை.
அப்போ அலை இல்லை. அதே மாதிரி அதனால வந்து அது ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. சரி ரைட்டு, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு எதிர் மனநிலை மக்களுக்கு இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அப்போ ஆதரவு மனநிலை இருக்கா?
ம். மோடி மீண்டும் வேண்டும்ங்கிற ஆதரவு மனநிலை.
ஆதரவு மன இல்லையே.
ஓகே
அப்போ வந்து ஒரு டைட் கிளிப்டாக தான் இருக்கு. ஸோ 50-50 அப்படிங்கிற மாதிரி தான் சான்சஸ் இருக்குனால ஒரு டஃப் எலெக்ஷன் தான் சொல்றேன் நான்.
ஓகே சார், டெல்லியை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு முக்கியமான ஃபேக்டர். தேர்தல் நடப்பதற்கு முன்னாடி கைது பண்ணியிருக்காங்க, உச்சநீதிமன்றமே தலையிட்டு கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக கெஜ்ரிவால் ஃபேக்டர் பாஜகவுக்கு எப்படி சார் இருக்கு?
நிச்சயமா நீங்க வேற இப்போ கெஜ்ரிவால் வந்து அவர் தான் ஸ்ட்ராங் ரிப்ளை கொடுக்குறாரு. அது எதிர்பாராத ஒன்று பிஜேபிக்கு.
ம்.
கெஜ்ரிவால் வெளியே வந்து பேசுவார் அப்படிங்கிறது அவங்க எதிர்பார்க்காத ஒன்று. ஏன்னா அவரை வந்து ஒரு 3 முதலமைச்சர்கள் பக்கமாக கிட்டத்தட்ட சிறையில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது.
ஹேமந்த் சோரான், கெஜ்ரிவால்
அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, யுஎஸ்ஏ அப்புறம் யுஎன் எல்லாமே கெஜ்ரிவால் பேஸ் பண்ணி தான் காங்கிரஸினுடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணதை வச்சு தான் ஆமாம், தங்களுடைய கருத்தையே வந்து சொன்னாங்க.
ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த எலெக்ஷன் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேரா நடக்கணுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
நடக்கணும். ஆமாம். இப்போ இதனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யுஎஸ்ஏல இருக்கக்கூடிய அயன் பிரம்மர்னு சொல்லிட்டு ஒரு வந்து இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சர்வே எடுக்கக்கூடியவர் வச்சு இப்போ நேற்று முந்தா நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவர் அப்படிலாம் கிடையாது, 300 சீட்டு யூஎஸ்ல வந்துட்டு சொல்றாரு. அவர் 350 சீட்டு என்னமோ ஜெயிப்பாங்கன்னு சொல்றாங்க. பட் இங்கே கள நிலவரம் அப்படி இல்லை. கள நிலவரம்ங்கிறது களத்தில் சென்று பார்க்கக்கூடியவர்களுக்கு தான் தெரியும். பார்க்கும்பொழுது மக்களுக்கான ஆர்வம் இல்லை. மக்கள் வந்து வாய்மூடி மௌனமாக இருக்க, இறுக்கமான மௌனம்னு சொல்லுங்களா, ஒரு இறுக்கமான மௌனம் இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால தான் நம்ம அதுக்கு பிஜேபி தோத்து போயிடும் அப்படின்னு நான் வந்து அப்படின்னு ப்ரெடிக்ஷன் சொல்ல
ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பிஜேபி தான் சார் வருங்கிறீங்களா?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த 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 ரெண்டு தேர்தல் முடிந்த ரெண்டு கட்டங்களும் முடிந்ததுக்கு பிறகு தான் நம்ம ஒரு கணிப்புக்கு வர முடியும்.
கட்டம்
ஆஸ் it is இந்த இப்போ இருக்கிறது டஃப்பாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் கள நிலவரமாக இருக்குது.
பாஜகவுக்கு இந்த தேர்தல் சாதகமான தேர்தல் இல்லைங்கிறீங்க.
ஆமாம், சுலபமான தேர்தல் இல்லை.
ஓகே சார்,
சாதகமான தேர்தல்னா கூட அது கூட நான் போகல, சுலபமான தேர்தல் கிடையாது.
சுலபமான தேர்தல் இல்லைங்கிறீங்க சார்.
அது வந்து நாங்கள் 10 ஆண்டுகள் இருந்துட்டோம், நாங்கள் வந்து மூன்றாவது முறையும் நாங்கள் வந்து இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவோம்.
சார் இந்த எலெக்ஷன் பாஜகவுக்கு கேக்வா கிடையாது.
ஆமாம்,
சார், அதாவது பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஒரு பிரதமர் வேட்பாளர் இருக்கார், அவர் NarendraModi. எதிரணி இந்தியா கூட்டணி இருக்காங்க, அங்க யார் பிரதமர், யாருக்காக ஓட்டு போடணுங்கிற வந்து ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இது ஒரு பழைய ஸ்ட்ராட்டஜிங்க. அதில் இது வந்து இதெல்லாம் இந்த முதல்லலாம் வந்து யார் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட அது அந்த அந்த காலகட்டத்தில் கடந்துருச்சு. இப்போல்லாம் வந்து இப்போ ராகுல் காந்தி முன்னிலைப்படுத்துகிறாங்க, மல்லிகார்ஜுன கார்கே இருக்காரு. ஸோ அங்கே நிறைய தலைவர்கள் இருக்காங்க. அதில் இல்லை தலைவர்கள் இல்லாமல் இல்லை. ஆனால் அதில் வந்து கெஜ்ரிவால் கூட நேற்று பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைங்க, எங்களுக்குள்ள நாங்கள் கூடி நாங்கள் தீர்மானம் பண்ணிப்போம், அதே நீங்கள் கவலைப்படுறீங்க, நீங்கள் கூட்டணிக்கு தான் ஓட்டை வாக்களிக்க போகிறாங்க மக்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு அவர். ஸோ அதனால அந்த ஒரு இஷ்யூ பெரிய இஷ்யூவாக இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான்
ஓகே சார், சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எதுவும் ஸ்கோப் இருக்கா சார்?
இல்லை சார், நீங்கள் கர்நாடகாவில் காங்கிரஸ் இப்போ கடந்த முறையே வந்து வலிமையாக வந்துட்டாங்க.
பவருக்கு இருக்காங்க.
அதன் பிறகு நமக்கு தமிழ்நாடு தெரியும், நமக்கு கேரளாவும் தெரிஞ்சது தான். ஸோ அவங்களுக்கு தெற்கு வந்து வீக்கு தான் இந்த முறை.
ஓகே, ஆந்திரா தெலுங்கானா சார்?
அதனால அது ஒரு பெரிய ஆந்திரா தெலுங்கானால.
ஆந்திரால கூட்டணியில இருக்காங்க, தெலுங்கானால காங்கிரஸ் ஆட்சியில இருக்காங்க.
ஆமாம், நீங்கள் இருந்தாலும் இப்போ நான் தான் சொல்லுங்களேன், ஓவரால் மக்களுடைய அப்படின்னா நான் என்ன சொல்றேன்னா, எங்கெங்கெல்லாம் ஆதரவாக இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து மக்கள் ஆர்வமாக வந்து வாக்களிச்சிருக்கணுமே. நான் எங்கே பிஜேபி ஆட்சி இருக்குது, அவங்க பிஜேபியோட கூட்டணி, பிஜேபி யாரோடலாம் கூட்டணி இருக்காங்களோ அந்த மாநிலங்களில் வந்து ஏன் மக்கள் எழுச்சியோட ஒரு திருவிழா மாதிரி வந்து மீண்டும் வந்து மோடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்களிக்கல? அதுதான் இப்போ கேள்வி. அதனால தான் இப்போ எல்லாருமே அனலைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். நான் மட்டும் சொல்லது, எல்லா பத்திரிகை ஊடகங்களுமே இப்போ பிஜேபிக்காரங்களே வந்து அனலைஸ் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்காங்க. அவங்க மகிழ்ச்சியோடு இப்போ கொந்தளிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி கொந்தளிப்பில் இருக்கிற மாதிரி இல்லையே. இப்போ எல்லாருமே ஒரு சைலண்டாக தானே இருக்காங்க.
ஓகே சார், குறிப்பா பிரச்சாரத்தை நாம நிச்சயம் பேசி தான் ஆகணும். குறிப்பாக முதல் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு பாஜக ரொம்ப கடுமையான வெறுப்பு பிரச்சாரம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கடுமையா பேசியிருந்தாங்க. உங்கள்கிட்ட 2 வீடு இருந்துச்சுன்னா ஒரு வீடை வந்து காங்கிரஸ் எடுத்துப்பாங்க, உங்களுடைய தாலியை பறிச்சிருவாங்க, 2 எரும மாடு வச்சிருந்தீங்கன்னா ஒரு எரும மாடை வந்து இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துருவாங்க.
ஒண்ணு
குறிப்பாக வந்து ஒரு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரமா தான் கொண்டு போனாரு. குறிப்பாக முஸ்லீம்களை நிறைய டார்கெட் பண்ணாரு நார்த் இந்தியால. அதே போல இங்க ஒடிசால வரும்போது வி.கே. பாண்டியன்கிற ஒரு பேர் சொல்லாம ஒட்டுமொத்தமா தமிழர்களை பிராண்ட் பண்ணி அந்த பிரச்சாரத்துக்கு கொண்டு போறாரு.
ஆமா.
ஏன் சார் 2019 கூட இப்ப ஏற்பட்ட வெறுப்பு பிரச்சாரத்தை பாஜக பண்ணல, இந்த எலெக்ஷன்ல ஏன் கையில எடுக்கணும் இதை?
அது அது அவங்க தரப்பு வீக்கா இருக்கிறதுனால தான் எடுக்கிறாங்க இதைய.
ஓ.
அடிப்படையே அதுதான். நீங்க வந்து ரொம்ப எளிமையான தேர்தலா ஏன் இல்லைன்னு நான் சொன்னதுக்கு காரணம் அதுதான். ஸோ இந்த அளவுக்கு ஏன் வந்து அவங்க வந்து ஒரு நான் ஏற்கனவே சொன்னதை போலவே முதல் 2 ஃபேஸ்லேயே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுங்க, ஒரு எந்த விதமான அலையும் இல்லைன்னு.
ம் ம்
ஸோ இவங்க ஆர்டிஃபிஷியலாக ஒரு அலையை உண்டாக்குறாங்க இப்படி பேசி.
ம்
ஆனாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெருசாக ஒன்றும் எடுபடல.
பாஜகவின் பிரச்சாரம் எடுபடல.
எடுபடல எடுபடல எடுபடல. நீங்கள் அவர்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் எடுபடல.
ஓகே
ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக ஒரு பேரலையாக இது உருவாகும்னு நினைச்சாங்க, அது உருவாகல. அது
சார், இந்திய மக்களுக்கு மோடி போர் அடிச்சிட்டாரா?
10 ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்லைங்க. மோடின்னு இல்லைங்க, நீங்கள் மோடி மட்டுமே நம்ம வந்து அரசு இல்லை.
ஓகே
ஸோ மோடிங்கிறது வந்து ஒரு ஒற்றை பிரதமர் அவ்வளோதான், அவருடைய முகம் தானே தவிர ஒட்டுமொத்த பாஜக, அந்த பாஜகவோட கவர்னன்ஸு அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
சார், எப்படி 2004 to 14 Congress இருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ அவங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாஜக வந்தாங்க. அதே மாதிரியான ஆட்சி மாற்றம் எல்லாருமே சொல்றாங்க சார், சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பிஜேபி வந்துடும் சார். ஆனா வந்து மெஜாரிட்டி கிடைக்குமாங்கிறது சந்தேகங்கிறாங்க. அப்படி மெஜாரிட்டி கிடைக்காத சூழல்ல பாஜக என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க சார்?
இல்லை, அவங்க முடிஞ்ச வரைக்கும் அது எவ்வளோ டிஃப்ரென்ஸ்ன்னு பார்க்கணும். நம்ம எவ்வளோ அவர்களுக்கு எம்பிக்கள் தேவைப்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
272 majority sir.
ஆமாம், 272 மெஜாரிட்டி வந்துட்டாங்கன்னா, இல்லை அவங்க நீங்கள் மெஜாரிட்டி வந்துட்டாங்கன்னா ரூலிங் அவங்க தான் ஆள போகிறாங்க, அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அதில்.
Okay,
ஆனால் ஒருவேளை குறைவாக வந்து ஒரு ஹங் பார்லிமெண்ட் மாதிரி வருது அப்படின்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ், குறைந்த டிஃப்ரென்ஸாக இருந்தால் அவர்கள் ஏற்கனவே தெரியும் ஏதாவது எம்பிக்களை வந்து எப்படி தங்கள் பக்கம் ஈர்க்க முடியும், அது போன்ற முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் வந்து இந்த முறை தேர்தல் ஒன்றா இந்தியா கூட்டணிக்கு வெற்றி பெற வைப்பாங்க மக்கள், இல்லாட்டி பிஜேபிக்கு தான் வெற்றி பெற வைப்பாங்களே தவிர ஹங் பார்லிமெண்ட் வாய்ப்பு இல்லை.
தொங்கு பாராளுமன்றத்துக்கு வாய்ப்பே இல்லைங்கிறீங்க.
இல்லை இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. ஏன்னா மக்கள் வந்து ஒரு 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 கம்ப்ளீட்டாக ஒரு முடிவெடுத்த நிலையில இருக்காங்க. அது மட்டும் உறுதியாக நம்ம பார்க்க முடியுது.
ஓகே சார், ஒன்று மோடி வேணும், இல்லாட்டினா மோடி வேண்டாம், ரெண்டு தான்.
இல்லை, ரெண்டு தான், ரெண்டு தான்.
ஒன்று போட்டா மோடிக்கு குத்தி இருக்கணும், இல்லாட்டினா வந்து இந்தியா கூட்டணிக்கு தான் குத்தி இருக்கணும்.
ஆனால் தொங்கு நாடாளுமன்றம் வாய்ப்புக்கு இல்லை, தரமாட்டாங்க.
ஓகே சார்.
ஏன்னா அந்த ரிஸ்க் இப்போ எடுக்க முடியாது, எடுக்க மாட்டாங்க மக்கள்.
ஓகே சார், இந்த நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த ராமர் கோவில், ராமரை மையமாக வச்சு தான் வந்து பிரச்சாரத்தை நார்த் இந்தியாவில் பிஜேபி பண்றாங்க. ஒருவேளை காங்கிரஸ் வந்துருச்சு அப்படின்னா ராமர் கோவிலை வந்து இடிச்சிருவாங்க, புல்டோசரை வச்சு இடிச்சிருவாங்க, உங்களை ராமநவமியை கொண்டாட விட மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு ராமரை வந்து ஒரு pan India, pan north India பாலிடிக்ஸாக அவங்க வந்து கொண்டு போறாங்க. அந்த பாலிடிக்ஸ் எப்படி சார் உங்களுக்கு கை கொடுக்கும்?
இவங்க பாபர் மசூதி இடிச்ச இடிச்சதை பேஸ் பண்ணி இப்போ கொண்டு வர்றாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து அந்த பாபரி மஸ்ஜித் இடித்த போது இருந்த அந்த ஒரு அலை வந்து ஒரு கம்யூனல் அலை வந்து இப்போ கிடையாது. ராமர் கோயில் கட்டும்போதே அவங்களுக்கு பெரிய ஒரு அவசர அவசரமாக கட்டுனாங்க, அவசர அவசரமாக திறந்து வச்சாங்க அப்படிங்கிறதே இருக்குது.
ம்.
இப்போ நீ அது இல்லை, இது ஒரு பக்தியாக பார்க்குறவங்க வேணால் கொஞ்சம் வந்து ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணுது.
ஓகே.
மற்றபடி பெரிய அளவுக்கு ஒட்டுமொத்தமான இதில் கிரியேட் பண்ணாது. எல்லாவற்றையும் தாண்டி வந்து ஒரு ஃபேர் எலெக்ஷன் நடந்துச்சு அப்படின்னா பிஜேபிக்கு இன்னுமே இது டஃப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
ஃபேர் எலெக்ஷன்னா எலெக்ஷன் ஃபேரா நடக்கலைங்கிறீங்களா?
இல்லை, இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன், ஏன்னா அவங்க கையில் அரசாங்கம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறையா நீங்கள் சொல்கிறீங்க, நிறையா கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் இருக்காங்க அப்படிங்கும்போது ஃபேர் எலெக்ஷன்னா என்ன அர்த்தம்னாங்க, எந்த விதமான இன்டர்வென்ஷனுமே இல்லாமல், அரசினுடைய தலையீடும் இல்லாமல், தேர்தல் ஆணையத்துக்குள்ள எந்த விதமான ஒரு அழுத்தங்களை கொடுக்காம, எதுவுமே இல்லாமல், அதைத்தான் சொல்கிறேன்.
ஓகே. டிஎன்சிஏஷன் மாதிரி ஒரு எலெக்ஷன் கமிஷனர் இருந்திருந்தால்
அதைத்தான் ஃபேர் எலெக்ஷன் சொல்லி சொல்கிறேன் நான்.
ஓகே.
ஸோ அப்படி இருந்ததுன்னா பண்ணலாம். இப்போ பாருங்க, இப்போ எலெக்ஷன் கமிஷன் நேற்று என்ன சொல்லியிருக்காங்க, சாதி மதத்தை முன்வைத்து நீங்கள் கேம்பெயின் பண்ணக்கூடாதுன்னு நேற்று அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் முடிவு போகிற ஸ்டேஜில் சொல்கிறாங்க. அது என்ன அவ்வளவு இவங்க விட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை கொண்டு போகிறாங்க. அவங்க லைட்டாக தட்டி கொடுக்குறாங்க தேர்தல் ஆணையம். ஸோ அப்படிதான் இருக்குது. ரெண்டாவது போலிங் பர்சன்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒன்று சொல்கிறாங்க, அடுத்த நாள் காலையில் ஒன்று சொல்கிறாங்க.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆமாம், அதெல்லாம் இருக்குது. ஸோ அதே போல் வந்து இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தேர்தலை நம்ம பார்த்தோம். நம்ம ஒரு பையன் வந்து நார்த் இந்தியாவில் 8 தடவை ஓட்டு போடுறான்.
8 தடவை ஓட்டு போட்டிருக்கான் சார் பாஜகவுக்கு.
பல இடங்கள்ல இப்போ வந்து செய்திகள் எப்படி வருதுன்னா, சிலர் வந்து ஓட்டு போடவே அனுமதிக்காம இருக்கக்கூடிய பூத்தெல்லாம் இருக்குன்னு வருது.
ஓகே.
ஸோ இது போன்ற நிகழ்வுகளை நமக்கு இங்கே தெரியல, ஆனால் அங்கே நடந்துட்டு இருக்கு.
ஓகே
நீங்கள் தமிழ்நாடு, இந்த நம்ம தென்னிந்தியாவை விட வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இது சில ஏதாவது கட்டுப்பாடே இல்லாத மிக
சார், நம்ம தமிழ்நாட்டில் வந்து பூத் கேப்சரிங்கிறது அவ்வளோ இதெல்லாம் நடந்துடாது அங்க.
இங்கேயே இல்லை, இங்கேயே நடந்திருக்கு. இதை விட மோசமான இடமா அங்கே இருக்கு.
ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் நடந்திருக்கு நடந்திருக்கு நடந்திருக்கு.
தமிழ்நாட்டிலேயும் பூத் கேப்சரிங் நடக்குமா சார்?
பூத் கேப்சரிங் நடந்திருக்கு. நாங்களே களத்தில் இருக்கும்போது பார்த்துருக்கோமே. 3 மணிக்கு மேலே வந்து எடுத்து அப்போ சீட்டு இருக்கும்போது எடுத்து வரிசையாக குத்தி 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 மடிச்சு மடிச்சு போட்டதெல்லாம் நாங்களே பார்த்துருக்கோம்.
ஓகே. ஓகே. ஆனா இப்போ நடந்திருக்கா சார்?
அது இப்போ இவிஎம் வந்ததுக்கு பிறகு வந்து பெருசாக ஒன்றும் நடக்கல.
இப்போ இவிஎம் வந்த பிறகு. ஓகே. ஆனா நார்த் இந்தியாவில் நிறைய நடக்குதுங்கிறீங்களா?
அது என்ன கேப்சரிங் இல்லை, இந்த மாதிரி அவங்களே வந்து ஓட்டுகளை வந்து போட்டுக்கிறதா திரும்ப திரும்ப.
ஆ.
ஏன்னா பூத்துக்குள்ள அவங்க மட்டும்தான் இருக்க போகிறாங்க, யாரும் இருக்க போகிறதில்ல. ஸோ அவங்களே வந்து ஆப்ரேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இது நார்த் இந்தியாவில் நிறைய மாநிலங்களில் நிறைய நீங்கள் ஊரக பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எளிமையாக அந்த இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலை அங்கே இருக்குங்கிறதுனால தான் நம்ம சொல்கிறோம். அதைத்தான் வந்து ஃபேர் எலெக்ஷன் அப்படிங்கிற கான்செப்ட்லையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே சார், இந்தியா வந்து ஜனநாயகத்தின் தொட்டில் சார். இந்த இந்தியாவில் தேர்தலுங்கிறது ஒரு ஜனநாயக திருவிழா. இந்த திருவிழாவை உலக நாடுகள் எப்படி சார் பார்த்துக்கிட்டு இருக்காங்க?
இல்லை, பொதுவாக நீங்கள் வந்து அதோட வியப்பூட்டக்கூடிய ஒரு தேர்தலில் நம்முடைய குறிப்பாக இந்தியா வந்து ஒரு வியப்பூட்டக்கூடிய ஒன்று. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சென்னை ஒரு பாஷை பேசுவோம், கோயம்புத்தூர் பாஷை ஒன்று இருக்கும், அப்புறம் வந்து திருநெல்வேலி பாஷை ஒன்று இருக்கும். நமக்கே ஒரு கம்யூனிகேஷனில் கேப் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு மாநிலத்துக்கு மாநிலம் வேறு வேறு மொழி, வேறு வேறு பண்பாடு. ஆனால் நீங்கள் தேர்தல் பொது தேர்தல் வரும்போது பார்த்தீங்கன்னா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே போலிங்காக கொடுப்பாங்க.
ஆமா.
அது எப்படி யார் டிசைட் பண்ணுறாங்க? அவங்கவுங்க செல்ஃப் டிசிஷன் தான் அது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் வந்து யாரை வந்து அடுத்து நமக்கு ஆட்சியாளருங்கிற முடிவெடுக்கக்கூடிய தன்மை அந்த போலிங் அன்னைக்கு மக்களுக்கு வந்துடுது.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு டெமோக்ரஸி அது. அதனால ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் வந்து நம்ம குறிப்பாக கிழக்குலக நாடுகள்னு வந்து பார்க்க போனால் இன்னைக்கு வந்து சைனா அண்ட் ரஷ்யாவெல்லாம் அமெரிக்காவுக்கு எதிரான நாடுகளாக இருக்கின்றன. இந்தியா வந்து நியூட்ரலான நாடாக இருக்கிறதுனால எப்பொழுதுமே இந்தியாவினுடைய தேர்தலை வந்து மிக முக்கியமான ஒரு பார்வையை கொண்டிருப்பாங்க. அதனால தான் இப்போ யூஎஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இன்டர்வென்ஷன் உள்ள வந்து வர்றாங்க. நீங்கள் வந்து ஒரு ஃபேர் எலெக்ஷன் இங்கே நடக்கணும், மக்கள் வந்து
இந்த காங்கிரஸ் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணும்போதும் கைது பண்ணும்போதும்
மனித உரிமைகள் இங்கே பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து அதை கன்சர்ன் சொல்லக்கூடிய அந்த கவலை தெரிவிக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அது இங்கே இல்லை அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி இங்கே மாறிடக்கூடாது, நீங்கள் சைனா மாதிரியோ ரஷ்யா மாதிரியோ இந்தியா மாறிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவன் சொல்ல வர்றது.
குறிப்பாக சார், கடந்த 2 தேர்தலை பொறுத்த வரைக்கும் நகர்ப்புறங்கள்ல பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கி, கிராமப்புறங்களில் விட நகர்ப்புறங்களில் தான் ஓட்டு வங்கி. ஸோ அது வந்து ஒரு பாஜக ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்க. அந்த பிம்பத்தை தகர்த்து விட்டாரா துருவ் ராத்தி?
இல்லை, இது எப்படி நான் சொல்ல போனால் இப்போ நான் கிராமப்புறங்கள்லையும் பிஜேபிக்கு வந்து ஆதரவு இருக்கிறதா சொல்கிறாங்க நிறையா வந்து.
ஓகே.
அதுக்கு அவங்க சொல்கிறது அடிப்படை என்ன அப்படின்னா நிறைய வளர்ச்சி திட்டங்கள் கிராமப்புறங்களுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
பட் அது என்ன வளர்ச்சி திட்டங்கள்னு இவங்களால லிஸ்ட் அவுட் பண்ணல.
ஓகே,
ஸோ பொதுவான ஒரு வந்து ஒரு தர்க்க ரீதியாக தான் சொல்கிறாங்களே தவிர புள்ளி விவரங்கள் அடிப்படையில் சொல்ல முடியல.
சரி. ஓகே சார், தமிழ்நாட்டை ஒட்டி ஒரு சர்ச்சை சார். அது வந்து தமிழ்நாட்டுக்கு பிரதமர் மோடி வரும்போது திருக்குறளை பேசுவார், பாரதியார் கவிதையெல்லாம் பேசுவார். இதுவே நார்த் இந்தியாவுக்கு போனால் தமிழர்களை கொஞ்சம் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசியிருக்காரு. சமீபத்தில் ஒடிசால பூரி ஜெகநாதர், அங்கே வந்து ஒடிசால ஒரு மிகப்பெரிய சென்டிமெண்ட். அவங்க பேசும்போது, பேச ஆரம்பிக்கும் போது ஜெய் ஜெகநாதன் சொல்லி தான் அந்த பேச்சையை அவங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு சென்டிமெண்ட்டான விஷயம். அந்த கோவிலுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு, பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சுன்னு ஒட்டுமொத்தமாக தமிழர்களை காயின் பண்ணி பேசியிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க? குறிப்பா வி.கே. பாண்டியன்னு சொல்லியிருந்தா அது வந்து அவருடைய கருத்து, ரெண்டு பேருமே எதிர்வினை வச்சுப்பாங்க. ஒட்டுமொத்தமா தமிழர்களை காயின் பண்ற விதமா மோடி ஏன் சார் பேசணும் அப்படி?
காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு இன்றும் பூசை பொருட்கள் கொடுக்கக்கூடியது தமிழர்கள் தான்.
ஆமா.
தொடர்ந்து வந்து 150 ஆண்டுகளுக்கு மேலே அந்த பண்பாடு இருந்துகிட்டு இருக்கு, சரிங்களா? அதே போல் மோடி அவர்களை சுற்றிலுமே தமிழ் ஐஏஎஸ் அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவர் அதிகம் நம்புவது தமிழ் ஐஏஎஸ் அதிகாரிகளை தான்.
ஓகே.
நான் குஜராத்தை சென்று ஒரு 10-11 நாட்கள் தேர்தல் காலத்தில் இருந்தபோது அங்கிருந்து ஒரு ஐஏஎஸ் அலுவலரை பார்த்து கிட்டத்தட்ட 3 மணி நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதனால அவர்கள் அப்படிப்பட்டவர் தான். இப்போ இதில் ஏன் இவங்களை வந்து குறிப்பாக வந்து பாண்டியனை டார்கெட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ அந்த அளவுக்கு ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் அவர் இருக்கிறதுனால தான் அவங்க வந்து இவங்களுக்கு ஒரு டஃப்பாக இருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால அவரை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. இதில் வந்து என்னென்னா ஒன்று நம்ம பார்க்கணும். இப்போ இந்திய தேசியம் பேசக்கூடிய அமித்ஷா அன்னைக்கு என்ன சொல்றாரு? நீங்கள் தமிழ் மொழி பேச தெரிந்த ஒருவர் உங்களுக்கு முதல்வராக வர வேண்டுமா, அல்லது வந்து ஒடிய மொழி பேச தெரிந்த முதல்வராக வரும்போது அப்போ இந்திய தேசிய கான்செப்ட் அவர் எங்கே போச்சு?
அப்போ மொழிவழி தேசியம், இதைத்தானே தமிழ் தேசியம் நம்ம சொல்றோம். இங்கே தமிழர் ஆள வேண்டும் சொல்றதுக்கு இங்கே நம்ம ஒரு முழக்கம் வைக்கிறோம் இல்லைங்களா?
ஆமா,
ஸோ அப்போ கிட்டத்தட்ட அந்த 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 கண்டிஷனுக்கு அவர் வராரு. அவர் அப்போ இந்திய தேசியத்தை விட்டு அப்போ வந்து மொழிவழி தேசிய அரசியலை கையில் எடுக்குது.
அரசியலை பாஜக கையில் எடுக்கிறாங்க.
ஸோ இதெல்லாமே குழப்பமானதுன்னு சொல்றேன், தெளிவு இல்லை.
ஓகே
இந்திய அளவுக்கான இவர்கள் என்ன பண்றாங்க, அந்தந்த ஊர்ல போய் அந்தந்த இஷ்யூ எடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்றாங்க.
ஓகே
அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஊர் பிரச்சனையை எடுத்து நீங்கள் பேசுவதை விட உங்களுடைய ஒட்டுமொத்த 10 ஆண்டு கால சாதனையை முன்வைத்து பேசியிருக்கலாமே, ஏன் செய்யல அப்படிங்கிறத நம்ம கேள்வி.
ஓகே சார், என்னுடைய கடைசி கேள்வி சார், இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்க சார் வாய்ப்பு இருக்கு? பாஜகவுக்கு மீண்டும் வருவாங்களா வரமாட்டாங்க?
இல்லை, பாஜக மீண்டும் வருவாங்களா அப்படின்னு வந்து உறுதியாக சொல்ல முடியாது.
ம்.
அதே வேளை வந்து இவர்களுக்கு மிக கடினமான காரணம் என்ன, மிக கடினமான தேர்தலாக இருக்கிறது பாஜகவிற்கு.
Okay
பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுவரையிலும் அந்த செய்தி வந்து பாஜகவிற்கு எதிர்மறையாக தான் இருக்கு. பாஜக வெற்றி பெறக்கூடாதுன்னு நம்ம நினைக்கல, நம்ம இருக்கிற கள நிலவரத்தை சொல்றோம்.
okay sir.
So வெற்றி பெறுவது அப்படிங்கிறது மக்கள் முடிவில் தான் இருக்கு.
ஓகே சார், உங்களுடைய கருத்தின்படி கன்சாலிடேட் பண்ணி பார்க்கும்போது ஒன்று ஜெயிச்சா பாஜக ஜெயிக்கணும், அந்த அளவுக்கு மக்கள் வந்து தூக்கி கொடுத்துருவாங்க. இல்லை என்றால் இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும்.
ஆமாம், வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
தொங்கு பாராளுமன்றம் என்பது அமைவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இதுதான் உங்களுடைய பார்வையா வச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்திய அரசியல் பற்றி உங்களுடைய பார்வையை ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. 5 கட்ட தேர்தல் பற்றிய ஒரு பார்வையை ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி விஸ்வநாத் சார்.
நன்றி, வணக்கம், வணக்கம்.